வணக்கம், welcome to Pallandu Vazhga health and beauty tips channel. இந்த வீடியோல தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க கர்ப்பமாக முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கான முழுமையான விளக்கம் அளிக்க இருக்காங்க நம்ம இயற்கை மருத்துவர் டாக்டர் சங்கரி அவர்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்மளுடைய பல்லாண்டு வாழ்க்கை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையும் மறக்காம பிரஸ் பண்ணிருங்க. அடுத்தடுத்த சூப்பரான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு.
இப்போ தைராய்டு இருக்கிறவங்க வந்து கர்ப்பமாகிற வாய்ப்பு வந்து இருக்கா இல்லையா அப்படின்றது கேள்வி. இது வந்து என்னன்னா, தைராய்டுக்கும் முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும், தைராய்டுக்கும் கர்ப்பமாகிறதுக்கும் என்ன தொடர்புன்னு பார்த்தீங்கன்னா, தைராய்டு வந்து என்ன பண்ணும்னா அந்த ஹார்மோனை வந்து ஈஸ்ட்ரோஜனை வந்து ரெகுலேட் பண்ணும், மெட்டபாலிசத்தை வந்து ரெகுலேட் பண்ணும், கொலஸ்ட்ரால் மெட்டபாலிசத்தை. ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைராய்டு இருக்கும்போது இப்போ ஆண்ட்ரோஜன் மேல் ஹார்மோனை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தான் தைராய்டோட ஃபீமேல் பாடியில் அதை கண்ட்ரோல் பண்ணும், ஈஸ்ட்ரோஜன் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. இப்போ என்ன ஆகும்னா, தைராய்டு இருக்கும்போது அந்த ஆண்ட்ரோஜன் லெவல், டெஸ்டோஸ்டெரான் லெவல் வந்து ரத்தத்தில் வந்து அதிகமாயிரும். அந்த டெஸ்டோஸ்டெரான் அதிகமாகும் போது அந்த ஈஸ்ட்ரோஜனோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து கம்மியாகும். கம்மியாகும்போது ஃபீமேல் ஹார்மோன் கம்மியாகிறதுனால அங்கே நீர்க்கட்டி உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, தைராய்டு இருக்கிறவங்க அதை கண்ட்ரோல் பண்ணுங்க, ப்ரொலாங்டாக தைராய்டு இருக்கும்போது அது நீர்க்கட்டி உருவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது ஒரு காரணம். ஸோ இப்போ வந்து தைராய்டு இருக்கிறதுனால இருக்கும்போது கன்சீவ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் அதை ப்ரொலாங்டாக இருக்கும்போது தைராய்டோட சேர்த்து பிசிஓடியும் இருக்குன்னா நீங்கள் முதல்ல தைராய்டை கண்ட்ரோல் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பிசிஓடி வந்து கண்ட்ரோலில் வரும், அதுக்கப்புறம் அதை ரெக்கவர் பண்ணிவிட்டு நீங்கள் கன்செப்ஷனுக்கு முயற்சி பண்ணலாம். தைராய்டு மட்டும் இருக்குது அப்படின்னா ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதை கண்ட்ரோலில் வச்சுக்கணும். தைராய்டை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டாதான் அந்த கன்செப்ஷன் வந்து ஃபாஸ்டராக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் தைராய்டு இருக்கு கன்சீவ் ஆகிட்டீங்கன்னாலும் அதை கண்ட்ரோல்லையே கொண்டு போனாதான் அந்த ப்ரெக்னென்சி வந்து ஹெல்த்தியாக இருக்கும்.